கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு ஆறு இரண்டு நான்கு. பெயர் முத்துபிரகாஷ். படிப்பு BE in ECE. வயது முப்பத்தொன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பயிரன் குலம். சுத்த ஜாதகம். தனுசு ராசி. பூராடம் நட்சத்திரம். தொழில் விவரம்: சீனியர் சாப்ட்வேர் என்ஜினியர். பணியிடம் கோவை. மாத வருமானம் ஒரு லட்சம். சொத்து விவரம்: தார்சு வீடு ஒன்று, பவர்லூம் குடோன் பத்து சென்ட், இரண்டு bhk சாதாரண வீடு ஏழு சென்ட். எதிர்பார்ப்பு: வேலை, நடுத்தர குடும்பம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஆறு இரண்டு நான்கு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.